Hi friends, welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம மங்காத்தா படத்தை பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இது தான் பார்த்தீங்கன்னா நேற்றுலேருந்து சோஷியல் மீடியா ஃபுல்லாக பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. ஸோ மங்காத்தா படத்தை பொறுத்தளவுக்கு நம்ம ஏகே நடிச்சதுலேயே ஒரு தரமான சம்பவமான படம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் ஷேரில் ஒரு ஹீரோவை காட்டி அது பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஹிட்டான ஒரு படம். ஸோ இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ரீ ரிலீஸ் வந்து பண்ணியிருந்தாங்க. அப்பவும் பார்த்தீங்கன்னா அந்த செலிப்ரேஷன் அப்படின்றது வேற லெவலில் இருந்துச்சு. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே பர்த்டே மே ஒன்று அன்னைக்கு தமிழர் திருநாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மங்காத்தா படத்தை தேட்டர் ஃபுல்லாக ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வர இருபதாம் தேதி கில்லி படத்தையும் ரிலீஸ் பண்ண போகிறாங்க தளபதி விஜய் இது. அதே மாதிரி நம்ம ஏகேவோட படத்தையும் பார்த்தீங்கன்னா மே ஒன்று ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இது எல்லாத்தையோட ஒரு ஹாப்பியான நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. அதே மாதிரி குட் பேட் அக்லி படத்தோட அந்த மோஷன் டீசரும் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. ஸோ நம்ம ஏகே ஃபேன்ஸ்க்கெல்லாம் டபுள் ட்ரீட் இல்லை ட்ரிபிள் ட்ரீட்டாக வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ நம்ம ஏகே பர்த்டே அன்னைக்கு அந்த செலிப்ரேஷன் அப்படின்றத வேற லெவலில் தெறிக்க விடுறதுக்கு யார் யாரெல்லாம் மரண வெயிட்டிங் வந்து பண்ணிட்டுருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. தொடர்ந்து விடாமுயற்சி குட் பேட் அக்லி இந்த படத்துக்கான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் என்ன வீடியோ பண்ணுறேன். Thank you very much friends.